வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மீன ராசிக்கு செய்யும் பரிகாரம் பலிக்க. மீன ராசி மீன லக்னம் நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். எதை நாம பிரதிபலிக்க செய்யறோமோ அது நமக்கு அந்த சுகத்தை தரும். அதாவது வெற்றியை தரக்கூடிய வழிகளுக்கு முயற்சிக்கும் நமக்கு உறுதுணையாக இருக்கும். அப்போ இந்த மீன ராசி மீன லக்னத்துக்கு நம்ம எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீன ராசிக்கு மீன லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன், ஆறாம் அதிபதி சூரியன். அப்போ இந்த ஆறு குடையவரும் ஐந்து குடையவரும் தான் நமக்கு பரிகாரங்கள் பலிக்கவும் நமக்கு தினசரி வாழ்க்கையில நம்ம தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்கிறதுக்கு முயற்சிகளுக்கு வழிவிட்டு கொடுக்கறதுக்கும் நமக்கு துணையா இருக்கிறது. அப்ப அந்த துணையை எப்படி பலப்படுத்துறது அப்படிங்கிறத இப்போ மீன ராசி மீன லக்னத்துக்கு நாம பாக்குறோம். அப்போ இந்த மீன ராசி மீன லக்னத்துக்கு நாம செய்ய வேண்டியது நெய், தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய், இந்த மூணையும் சேர்த்து தினமும் நாம வேலைக்கோ இல்ல வெளியில வேற ஏதாவது காரியத்துக்கோ இறங்குறதுக்கு முன்னாடி கையில இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி கையில வச்சுட்டு மோதிர விரல், இந்த மோதிரம் போடுற விரல்ல இப்படி தொட்டுட்டு ஒரு அஞ்சு தடவை தலையில வைக்கணும். அஞ்சு தடவை மோதிர விரல்ல நெய், தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய் இது வச்சு வைக்கணும். நெய், தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய் இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணிட்டு வைக்கணும். வைக்கிறப்போ நமக்கு வெளியில் இருக்கும் செயல்களில் உள்ள தடைகள் மாறுறதுக்கு உண்டான சில நல்லது நடக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு நல்ல மூலிகை மரத்துடைய வேர் கையில வச்சிருக்கிறது எப்பவுமே சிறப்பு. ஏதாவது ஒரு மூலிகை மரத்துடைய வேர், இப்ப அது வெட்டி வேரா இருக்கட்டும், ஆஹ் அருகம்புல் வேரா இருக்கட்டும், வெள்ளருக்க வேரா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வேர் நம்ம கையில எப்பவுமே இருந்தா ஒரு நமக்கு நல்ல சக்தி நம்மளை இயக்கிற மாதிரி ஒரு துணை நமக்கு இருக்கும். அப்போ நம்மளுடைய லக்ன பிரகாரம் இருக்கக்கூடிய அமைப்பும் ராசி பிரகாரம் இருக்கக்கூடிய தினசரி அமைப்புகள்ல ஒரு முன்னேற்றங்களோ நாம தேடி போய்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம மனசுல எப்பவுமே ஒரு தைரியம் இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு நல்ல மூலிகை மரத்தின் வேர் நம் கையில் இருப்பது சிறப்பு. அதே போல நம்ம தினமும் நம்ம போற வழியில குளம் குட்டைகள் இருந்தா அந்த குளம் குட்டைகள்ல இருக்கக்கூடிய மீனுக்கு பொறி வாங்கி இடுதல், பொறி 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 வாங்கி போடுறது. குளம் குட்டையில் இருக்கும் ஜீவராசிகளுக்கு பொறி வாங்கி போட்டால் மீனராசி மீன லக்கணம் நல்லா வேலை செய்யும். இதெல்லாம் ஒரு சூட்சமம். இதனுடைய விளக்கம் நம்ம சொல்லணும்னா நிறைய சொல்லணும். அப்ப நான் அதை வந்து ஒரு ரகசிய சூட்சமமா லக்கணத்துக்கும் ராசிக்கும் நம்ம சொல்றோம். அந்த அமைப்பை பயன்படுத்தினா நம்ம செயல்பாட்டுல வெற்றி கிடைக்கும். அதாவது குளமோ குட்டையோ இருக்கும் இடத்தில் நாம அந்த குளத்தில் உள்ள ஜீவராசிகளுக்கு பொறி வாங்கி போடுதல் நமக்கு நல்ல நல்ல பாக்கியத்தை தரும். அதே போல நமக்கு நெத்தியில எப்பவுமே சந்தனம் குங்குமம் இருக்கணும். மீன ராசிக்கு சந்தனமும் குங்குமமும் நெற்றியில் இருப்பது சிறப்பு. அதாவது நெற்றியில் இருப்பது சிறப்பு. மீனராசிக்கு சந்தனமும் குங்குமமும் நெற்றியில் இருப்பது சிறப்பு. அப்போ அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் வழிவகைகளும் ஒரு நல்ல குணங்களில் உள்ள சந்திக்கக்கூடிய ஆட்கர ஆளுடைய தொடர்பும் கிடைக்கும், நபர்களுடைய தொடர்பும் கிடைக்கும். அப்போ இந்த மீனராசி செய்ய வேண்டியது நெய், தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய், இந்த மூணும் கையில தேய்ச்சி மோதிர விரல்ல உச்சந்தலையில ஒரு அஞ்சு தடவை வச்சுக்கிறது. அதே மாதிரி குளம் குட்டை காணும் பாறையில மீனுக்கு பொறி வாங்கி போடுறது, நெத்தியில குங்குமம் சந்தனம் எப்பவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது. அதே மாதிரி ஏதாவது ஒரு மூலிகையுடைய வேர் நம்ம கையில் இருக்கிறது, அதாவது அது ஆலமரத்துடைய வேரா இருந்தாலும் சரி, அரச மரத்துடைய வேரா இருந்தாலும் சரி, வெட்டி வேராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வேர் உங்கள் கையில் இருந்தால் அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல சக்தியை நமக்கு ஈர்த்து தரும். அப்போ முயற்சி பண்ணி பாருங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.